ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எது பார்க்க போகிறோம் அப்படின்னா புளிச்சக்கீரை கடையல் தான் பார்க்க போகிறோம். ஆந்திரா ஸ்பெஷல் கோங்குரா, கோங்குரான்னு சொல்லுவாங்க, அதோட சட்னி Gongura Chutney. நம்ம ஊரில் புளிச்சக்கீரை கடையல் அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் புளிச்சக்கீரையை கிள்ளி வச்சுருக்கேன் எல்லாம். அதை அலசிக்கோங்க நல்லா. அதுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு எல்லாம் அது கூட சேர்த்து வேக வச்சிடலாம். கொஞ்சம் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து வேக வைங்க தண்ணி ஊற்றி. புளிச்சக்கீரை ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதில் அயன் கண்டென்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அது நம்ம ஹீமோக்ளோபினை அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி நம்ம எலும்பு சத்துக்கு கூட இது ரொம்ப நல்லது. எலும்பை பலப்படுத்துறதுக்கு ரொம்ப நல்லது. இப்போ நம்ம நல்லா வே வெந்திருக்க புளிச்சக்கீரையை வந்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. இல்லை நீங்கள் மற்ற வச்சு கூட கடைஞ்சிக்கலாம். மிக்சியில் அரைச்சா கொஞ்சம் நல்லா நைஸாக இருக்கும். இப்போ கொஞ்சம் எண்ணெயும் கொஞ்சம் நெய்யும் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்குறதுனால அவ்வளோ சூப்பராக இருக்கும் தாளிப்புக்கு. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகாய், கருவேப்பிலை இது மூணும் போட்டு தாளிச்சிக்கோங்க. தாளிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற புளிச்சக்கீரையில் கொட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை சூடாக சாதத்தில் போட்டு நெய் நெய்யும் இருக்கிறதுனால சாதத்தில் பிணைஞ்சும் சாப்பிட்லாம். இல்லை சைட் டிஷ்ஷாகவும் நீங்கள் எடுத்து சாப்பிடலாம். பிசிஓடி பிரச்சனை உள்ளவங்க, சுகர் பேஷண்ட்டு, பிபி பேஷண்ட் எல்லாருமே வந்து இந்த புளிச்சக்கீரையை எப்போவுமே எடுத்துக்கலாம். இதில் நோய் எதிர்ப்பு சக்தி இதில் அதிகமாகும். அதனால் அடிக்கடி வாரத்தில் ரெண்டு முறையாவது நம்ம புளிச்சக்கீரையை நம்மளோட சாப்பாட்டில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு புதுசாக இருந்தால் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.